கடைசி கல். இது தேவன் கடைசியில வைக்கிறதுக்கும் ஒரு காரணம் தான். எது அது? சுகந்தி. சுகந்தினா என்னன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் இருக்கிற 12 கல்லுலயே இதுதான் கடைசி கல். இந்த கலர் வேற எந்த கல்லுக்கும் இல்ல. இது ஒரு மாதிரி வைலட், ஒரு ராயல் பர்பிள் கலர்ல நிற்கும். பர்பிள் கலர்ல இருக்கும், நல்ல ஒரு வைலட் கலர்ல இருக்கும். இதுதான் லாஸ்ட். இந்த கலர் தேவன் வச்சிருக்கிறதுக்கே ஒரு காரணம் தான். பர்பிள் அல்லது வைலட். இது தமிழ்ல நீங்க என்ன சொல்லுவீங்க? பர்பிளுக்கு இல்ல வேற என்ன வரும்? ம்ஹும். வேற என்ன வரும்? நம்ம மறந்துட்டு ஞாபகம் தான் சொல்லுவேன். ரத்தாம்பரம், கரெக்ட். ரத்தாம்பர நிறம். இந்த ரத்தாம்பர நிறத்தை தேவன் வைக்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. ரத்தாம்பர நிறத்தை பைபிள்ல எதுக்கு ஒப்பிட்டு பேசும்? ரத்தாம்பரம் வேதத்தில் பயன்படுத்துறது எதுக்கு தெரியுமா? ராஜரீக குடும்பம் போடுகிற துணியோடைய நிறம் ரத்தாம்பரம் தான். ராயல் கலர் அது. ராஜாக்கள் அல்லது ராஜ குடும்பம் உடுத்துகிற உடை இந்த பர்பிள் கலர்ல வரும். உதாரணம், நம்ம ஐஸ்வர்யவான் ஏழை லாசரஸ் ஞாபகம் இருக்குங்களா? அந்த ஐஸ்வர்யவான் போட்டு இருக்கிற துணி நான் படிச்சிருக்கிறீங்கன்னா ரத்தாம்பரம் தான் போட்டு இருக்குவார். எஸ்தர் புஸ்தகத்துல மொர்தெகாய் ஞாபகம் இருக்குங்களா? மொர்தெகாய் ஹாமான். அப்போ ஹாமான் வந்து போய் ராஜா கிட்ட, ஆகாஸ்வர் ராஜா கிட்ட பேசும்போது என்ன சொல்றாரு? நீங்கள் ஓட்டின குதிரை, நீங்க போட்ட துணி என்ன பண்ணோம், அந்த மனுஷன் போட்டுக்குன்னு போனோம்னு தன்னை குறிச்சு பேசுவார். அப்புறமா அந்த ராஜா என்ன சொல்வார்னா, நீ அப்படியே போய் யாருக்கு செய்வாரு? மொர்தெகாய். ராஜா போட்ட துணியை மொர்தெகாய்க்கு கொடுக்குவாங்க. என்ன துணி போட்டாருன்னு பாத்தீங்கன்னா எஸ்தர் 8:10-15.
அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும் பெரிய பொன்முடியும்.
அந்த இளநீலம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்தாம்பர நிலம், ப்ளூ கலர் வந்திருக்கும். சில இடத்துல உங்களுக்கு பர்பிள் இங்க வருது பாருங்க, ஃபைன் லினன் அண்ட் பர்பிள் தமிழ்ல வந்திருக்கா? அப்ப அந்த ராஜா வஸ்திரத்துல என்னென்ன கலர்ல இருக்கா? ரத்தாம்பரம் கூட இருக்கு. புரிஞ்சுச்சுங்களா? நம்ம குணசாலியான ஸ்திரீ படிச்சிருக்கிறோம், ஞாபகம் இருக்கா? அதுல கூட பார்த்தோம், அந்த குணசாலியான ஸ்திரீ தன்னுடைய கம்பளத்தை எதுல செஞ்சுட்டு இருப்பாங்கன்னா கலர்னு பாத்தீங்கன்னா ரத்தாம்பரம். அப்ப சபைக்கு தேவன் கொடுக்கிற நிறம் என்னன்னா ஒரு ராயல் ஃபேமிலிக்கு போக போற ராயல் கலர் பர்பிள். ராயல் ஃபேமிலினா புரியுது இல்லைங்களா? தேவனுடைய குடும்பத்தில் ராஜரீக நிலைமையில போய் சேருகிற சபைக்கு கொடுக்கிற நிறம் என்னன்னா இந்த பர்பிள். இப்போ இது வரைக்கும் வரலாம். அப்ப பர்பிள்னா என்ன? ராயல்னு பார்த்தோம், ராஜரீக நிறம். இதை நிறைவேற்றினா தான் சபையாக மாறவே முடியும், இல்லைன்னா மாறவே முடியாது. இது 11 கல் இருந்து இந்த ஒரு கல் இல்லைன்னா சபையாக மாறவே முடியாது. எது அது? அன்புதான். அந்த அன்புக்கு என்ன தெரியுங்களா கொடுக்குறாரு? ராஜரீக பிரமாணம். அதுக்கு பேரே பாருங்க, ராயல் லா. ராயல்னால என்ன கலர் தான்? ரத்தாம்பரம். அப்ப என்னதான் கடைசியில அவங்க நிறைவேற்ற வேண்டியது என்னன்னா இந்த ராஜரீக பிரமாணம் என்ற அத்தா பர்பிள் கலருடைய அன்பை நிறைவேற்றணும். இதை நிறைவேற்றலைன்னா எது இருந்தாலும் பிரயோஜனமே இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டிய கலரே இதுதான். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? ராயல் லா. ஏன் ராயல் லான்றார்னா ராயல் ஃபேமிலிக்கு ராயல் லா. ராஜரீக குடும்பத்துக்கு என்னதான் கட்டளை கொடுக்க முடியும்? ராஜரீக பிரமாணத்தை தான் கொடுக்க முடியும். அந்த ராஜரீக பிரமாணம் என்ன? அன்பு. அந்த அன்பை நிறைவேற்றிட்டாங்கன்னா அவங்க எதை நிறைவேற்றிடுவாங்க? நியாய பிரமாணத்தை நிறைவேற்றிடுவாங்க.